ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம கேங்ஸ் ஆஃப் கோதாவரி அப்படின்ற ஒரு படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். கோதாவரி ஆத்துக்கு பக்கத்துல ஒரு மர்மமான கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்குள்ள இருக்கிற முக்காவாசி பேரு கொஞ்சம் வேற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் இருக்குங்க. அவங்களுக்கு யாரனா பிடிக்கலனா மலை குகையில இருக்கிற ஒரு அம்மனுக்கு போயிட்டு அந்த நபரை எப்படின்னா கொன்னுடணும்னு சொல்லிட்டு தாயத்து கட்டி வச்சிருவாங்க. அப்படி கட்டிட்டா எப்படின்னா அந்த நபர் இறந்துடுவாருங்க. இதுன்னு மட்டும் இல்லைங்க, அந்த ஊருடைய ஆண்கள் ஒரு மனைவி வச்சுக்கிட்ட பழக்கமே இல்ல. தினமும் ஒவ்வொரு மனைவி கூட வாழ்றாங்க. அதுல ஒருத்தர் தான் நம்ம ஹீரோ. அப்படி அவர் வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத ரொம்ப வித்தியாசமா இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. படம் OTTல அவைலபிளா இருக்கு, பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றத ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த வீடியோக்கு ஒரு 100 லைக்ஸ் டார்கெட்டா வைக்கிறேன். அப்படி வந்ததுன்னா அடுத்து ஒரு ஹாரர் மூவி போடுறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. இப்ப படம் நிகழ்காலத்துல நடக்குதுங்க. அப்படி அந்த மர்மமான கிராமம் பத்தி சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா? அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு 4 நபர்கள் அந்த குகைக்குள்ள இருக்கிற அம்மனை வந்து வழிபடவும் வராங்க. அப்படி வழிபட்டுட்டு டைகர் ரத்னா அப்படின்னு சொல்லி ஒரு நபர் எப்படின்னா சாகணும்னு சொல்லிட்டோம் அங்க அம்மன் முன்னாடி கங்கணம் கட்டிட்டும் போறாங்க. அப்படி அந்த டைகர் ரத்னா யாரு, எதுக்காக இவங்க அந்த டைகர் ரத்னாவை போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதைக்கு பின்னாடி போகணுங்க. அப்படி ரத்னான்னு ஒரு பையனை காமிக்கிறாங்க. அதே கிராமத்துல இருக்கிற யாருக்கும் பயப்படாத ஒருத்தர் தான் இந்த ரத்னா. இவரு தான் நம்ம ஹீரோ. அப்படி நம்ம ஹீரோ ஒரு வீட்டுல இருந்து லுங்கியோட ஓடிக்கிட்டு இருக்க அவர் பின்னாடி ரத்தனமாலான்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து அவரை பச்சை பச்சையா திட்டுறாங்க. என்னாச்சுன்ற மாதிரி பக்கத்துல இருக்கிற இன்னொரு லேடி கேட்டா, ராத்திரி முழுக்க என் கூட இருந்துட்டு காலையில இருந்ததுக்கு காசும் கொடுக்காம என்கிட்ட இருக்க காசையும் எடுத்துட்டு போறான், இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வரட்டும் காலை உடைச்சு போடுறன்ற மாதிரி அந்த ரத்னமாலாவும் ஹீரோவை போட்டு பயங்கரமா கத்த. சோ இப்படி நம்ம ஹீரோ காசுக்காக என்ன வேணா பண்ணுவாருங்க. அவரோட வளர்ச்சிக்காக எந்த எல்லைக்கு வேணா போவாரு. இப்ப இந்த கோதாவரி ஆத்துக்கு பக்கத்துல வாழ்ற ஆண்களை பத்தி சொல்லணும்னா அவங்க ஆத்துல இறங்கி மீன் பிடிக்கிறவங்க, உடம்ப கட்டுமஸ்டா வச்சிருப்பாங்க. என்னதான் ஒரே கிராமமா இருந்தாலும் அவங்களுக்குள்ள போட்டி பொறாமன்னு சொல்லி எல்லாமே இருக்குங்க. அங்கேயே ஒரு 2-3 கேங்கா பிரிஞ்சிருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோவை பார்த்தா அங்க இருக்கிற எந்த கேங்குக்கும் பிடிக்காதுங்க. எல்லாரும் உட்காந்து ஒன்னா சீட்டு விளையாடுவாங்க. ஆனா எப்படின்னா நம்ம ஹீரோவை தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அங்கேயும் நம்ம ஹீரோ அவங்க எல்லார் மூஞ்சிலையும் மண்ணை தூவி விட்டுட்டு வாரம் வாரம் வந்து சீட்டுல வின் பண்ணிட்டும் போயிடுவாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ ராத்திரி சமயத்துல அதே கோதாவரி ஊருக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரோடு இருக்கவங்க. அங்க போயிட்டு அங்க வர இந்த லோடு ஆட்டோ இருக்கும் பாத்தீங்களா, அதுல எல்லாம் லிப்ட் கேட்பாரு. அவங்களும் லிப்ட் கொடுக்குற மாதிரி நிறுத்த இப்போ அவங்களோட ஆட்டோவை ஆட்டைய போட்டுக்கிட்டு நம்ம ஹீரோவும் ஓடிடுவாரு. அப்படி அதுக்குள்ள நிறைய சரக்குகள் இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோ ஆட்டைய போட்டு ஒரு கட்டத்துல இந்த ரத்தனமாலான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயும் எடுத்துட்டு வர ஒரு நாள் மட்டும் ஆட்டைய போடல, டெய்லி லோடு ராத்திரி 10 மணிக்கு அவன் எடுத்துன்னு போறான், ஒவ்வொரு நாளும் அந்த லோடை நான் ஆட்டையை போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் ஹீரோ சொல்றாரு. அப்படி நம்ம ஹீரோ ஆட்டையை போட்டுக்கிட்டே இருக்கும் போது ஒரு நாள் அந்த லோடு ஏத்துற ஓனரே வந்து, தம்பி எப்படியும் லோடு இந்த வழியா எடுத்துட்டு போனா நீ ஆட்டையை போட்டுருவன்னு தெரியும், பேசாம நீயே டீலர் ஆயிடு, ஒரு கடை ஆரம்பிச்சிரு, உனக்கே எல்லா லோடும் வர வைக்கிற மாதிரி, அதை நீ காசு கொடுத்து வாங்கிக்கோ, நம்ம பிசினஸ் மேன் ஆயிடலான்ற மாதிரி அவரு ஒரு டீல் பேச அது நம்ம ஹீரோக்கு பிடிச்சி போக அப்படி நம்ம ஹீரோ ஊருக்குள்ள ஒரு கடையும் ஓபன் பண்றாரு. அந்த கடைக்குமே நம்ம ரத்தனமாலாவோட பேரை தாங்க வைக்கிறாரு. ஒரு கடத்துல தொழில் பண்ற லேடியான அந்த ரத்தனமாலாவை தன்னுடைய கூடவே நம்ம ஹீரோ கூட்டிட்டு வந்து வச்சுக்க அதை எல்லாத்தையுமே ஹீரோவுடைய ஊருக்காரங்களும் பாக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோக்கு ஆகாத பாண்டியன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க. அவர் ரொம்ப நாளாவே இந்த ரத்னமாலா மேல கண்ணா இருப்பான். அப்படி ஒரு நாள் இந்த ரத்தனமாலாவோட வீட்டுக்கு வந்து அவங்க மூஞ்சில காசையும் விசிறி அடிச்சுட்டு, நீ தொழில் தானே பண்ற, இன்னைக்கு என் கூட இருன்ற மாதிரி சொல்ல, அவங்களோ எனக்கு யார் கூட இருக்க விருப்பம் இருக்கோ அவங்க கூட தான் இருப்பேன், இங்க இருந்து வெளியே போடான்னு சொல்லிட்டோம் அந்த பாண்டியனை அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. இதனாலேயே அந்த பாண்டியனுக்கு நம்ம ஹீரோ மேல செம்ம காண்டுங்க. ஹீரோவுடைய கொட்டத்தை அடக்கணும்னு சொல்லி ஹீரோ எப்படி சரக்க திருடி இப்ப அந்த டீலர்ஷிப்பை எடுத்திருப்பாரோ அதே மாதிரி அந்த பாண்டியன் இருக்கார்ல, அவர் அவரோட ஆட்களோட வந்து நம்ம ஹீரோ ஒரு லாரியில சரக்கு எடுத்துட்டு வருவாரு. அதை அவர்கிட்ட இருந்து ஆட்டைய போடுறதுக்காக இந்த பாண்டியனும் வர, ஆனா நம்ம ஹீரோ அங்க அவரு யாருன்னு காட்டுறாரு. இந்த கலவரத்துல அந்த பாண்டியனோட ஆள் ஒருத்தனை லாரி தெரியாம ஏத்திட்டு போயிடுதுங்க. அப்படி அவங்களோட ஊருக்காரனே இப்ப அந்த லாரி ஏறி இறந்ததுனால ஹீரோ ஒரு மாதிரி ஆகுறாருங்க. அப்பதான் நம்ம ஹீரோ இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கிறாரு. அந்த கோதாவரி ஆத்துக்கு பக்கத்துல நிறைய லாரிகள் இருக்கிறதையும் பாக்குறாரு. அதெல்லாம் என்னன்ற மாதிரி அவங்க நண்பர்கள் கிட்ட கேட்க அங்க ஆத்து மணல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊரு எம்எல்ஏ இருக்கார்ல, அவரு தான் இதை எல்லாமே பண்றாரு, இது மூலியமா கோடி கோடியா சம்பாதிக்கிறாருன்ற மாதிரியும் சொல்ல, இதோ இருக்காரு இவரு தாங்க அந்த எம்எல்ஏ, இவரு பேரு துரைசாமி. நம்ம நாசர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இப்ப எதிர்கட்சியில இருப்பாரு. ஒரு காலத்துல நாசருக்கு கீழே தான் இப்ப இருக்கிற இந்த எம்எல்ஏ இருந்திருப்பாரு. எலெக்ஷனுக்கு நம்ம நாசர் தான் இந்த துரைசாமிக்கு எம்எல்ஏ சீட்டே வாங்கி கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த துரைசாமியும் நம்ம நாசருக்கே துரோகம் பண்ணி இப்போ வேற ஒரு கட்சிக்கு வந்து எம்எல்ஏவோ ஆயிட்டாரு. அதனால நம்ம நாசருக்கும் இந்த துரைசாமிக்கும் எப்பவுமே ஒரு பெரிய பகை இருக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோவும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நேரா வந்து இந்த துரைசாமி கிட்டையும் சேர்றாரு. அப்படி உங்க காலுக்கு கீழே நான் ஒரு நாயா இருப்பேன், நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்யறேன்ற மாதிரியும் சொல்ல, அப்ப ஊருக்குள்ள எலெக்ஷன் வேற நடந்துட்டு இருக்கோங்க. அப்படி நம்ம ஹீரோ ஓட்டு கேட்கறதுல இருந்து பொண்ணுங்க சப்ளை பண்ற வரைக்கும் எல்லா வேலைகளையும் பாக்குறாரு. அப்படி வேலைகள் பார்த்து அந்த எம்எல்ஏ துரைசாமியோட வீட்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. துரைசாமி சம்பாதிக்கிற எல்லா காசையும் அவங்க பொண்டாட்டி கிட்ட தாங்க அவர் கொடுத்து வைக்கிறாரு. முக்கியமா அந்த துரைசாமியோடைய எல்லா பிசினஸ் டீலையும் அவருக்குன்னு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அதுலதான் அந்த துரைசாமி பாக்குறாரு. இதையும் தெரிஞ்சுக்கிறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் இந்த துரைசாமிய எப்படி இம்ப்ரெஸ் பண்ணி நம்ம வளருதுன்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப அந்த இடத்துக்கு அவங்க ஊருக்காரங்க சில பேர் நம்ம ஹீரோவை கூட கொஞ்சம் சீன்களுக்கு முன்னாடி அடிக்க வந்தாங்கல்ல, அதாங்க பாண்டியன்னு நம்ம ஹீரோக்கு ஆகாதவன் கூட்டிட்டு வந்திருப்பான்ல, அதுல இருக்க ஒருத்தர் கூட இறந்திருப்பாரு, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஊருக்குள்ள இருக்கிற ஆண்களை போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஹீரோவை அடிக்க கூட்டிட்டு வந்த அந்த பாண்டியன் இருக்கான்ல, அவன் அந்த ஊருக்காரங்களுக்கே துரோகம் பண்ணிட்டு ஓடி போயிருப்பான். இப்ப அவங்க பிள்ளைகளும் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த கல்குவாரிக்கு வேலைக்கு வந்து இந்த விஷயத்த ஹீரோ கிட்ட சொல்ல, அப்பதான் ஹீரோக்கு நம்ம எதிரிகளே நம்மளுக்கு நண்பர்களா ஆகிட்டாங்கன்னா நம்ம நினைச்ச விஷயம் எல்லாம் கைகூடி வரும். அதுவும் கோதாவரியோடைய ஆண்கள்லாம் ரொம்ப வீரம் வாய்ந்தவங்க, ஒவ்வொருத்தரும் 50 ஆம்பளைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ அந்த எம்எல்ஏ கிட்டையும் வந்து கோதாவரியில இருக்கிற ஆண்கள்லாம் நம்ம பக்கம் இருந்தா நம்ம இந்த உலகத்தையே கைக்குள்ள போட்டுக்கலாம், நமக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கலான்ற மாதிரி அந்த எம்எல்ஏ துரசாமிக்கும் ஆசையை மூட்டி விட்டு இப்ப அந்த எம்எல்ஏ கிட்டையும் ஜெயில இருக்கிற அந்த ஊர் ஆண்களை ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு காசு வாங்கிட்டு வந்து அவங்க எல்லாரையும் ஜாமீன்லயும் நம்ம ஹீரோ எடுக்கிறாரு. உன்னை நாங்க கொல்ல வந்தோம், அதுல எங்க ஆளு இறந்து போயிட்டான், அதனாலதான் நாங்க ஜெயிலுக்கு போனோம். ஆனா ஊருக்காரன் ஜெயில இருக்கான்னு சொல்லி நீ வந்து ஜாமீன்ல எடுத்தல, இன்னில இருந்து நாங்கெல்லாம் உன்னுடைய ஆட்கள், நீ என்ன சொல்றியோ கேக்குறோம் அப்படின்ற மாதிரியும் ஹீரோக்கு விசுவாசமா அவங்க இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஊருக்காரங்களையும் நம்ம ஹீரோ கையில போட்டுக்கிட்டு அந்த எம்எல்ஏக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்குறாரு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா எம்எல்ஏக்கு நாயா இருந்த நம்ம ஹீரோ ஒரு சீடனா மாற ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோ ரோட்ல வந்துகிட்டு இருக்கும் போது ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி மயங்கி கிடக்கிறதையும் பார்க்க அவங்க தாங்க நம்ம படத்துடைய ஹீரோயின். பார்த்த உடனே அவங்க கிட்ட நம்ம ஹீரோ மனசை பறி கொடுக்குறாரு. அப்படி அவங்களையும் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு தலையில கட்டெல்லாம் போட்டு விட அப்பதான் அது நம்ம நாசர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய பொண்ணுன்னு தெரிய வருது. இப்ப நம்ம ஹீரோ அந்த பொண்ணை காதலிக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ரத்னமாலா கிட்டையும் சொல்ல அவங்க கொஞ்சம் கூட பொசசிவ் ஆகாம உன்னோட வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கட்டும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த துரசாமியோட உதவியோட இந்த நாசர் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களுடைய நிலத்தெல்லாம் நம்ம ஹீரோ ஆக்கிரமிக்கிறாரு. இதுல நம்ம நாசருக்கு பயங்கர கோவம் வருதுங்க. அப்படி நம்ம ஹீரோவையும் பார்க்க கூப்பிடுறாரு. ஆனா ஹீரோ அங்க நாசர் கிட்ட வந்து பயங்கரமா பம்பி அவர் கீழே உட்காந்து பேச, நீ எதுக்கு என்னோட நிலத்தை ஆக்கிரமிச்ச, ஊர்ல 1000 நிலம் இருக்குல்ல ஏன்ற மாதிரி கேட்க, அப்பதான் ஹீரோவும் ஒரு சாதாரண ஆளு உங்களை மாதிரி பெரிய ஆளுடைய நிலத்தை ஆக்கிரமிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா என்ன நீங்க போட்டு தள்ளாம இப்படி உட்கார வச்சு பேசுறீங்கன்னா என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்ன்ற மாதிரி ஹீரோவோ நாசருடைய மைண்டை புரிஞ்சுக்கிட்டு கேட்க அங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான போடுறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம துரைசாமிக்கு இருக்காரு பாத்தீங்களா, அவரை நம்ம ஹீரோவே கடத்துறாரு. ஆனா அந்த துரைசாமியோட கண்ணை கட்டிட்டு நம்ம ஹீரோவும் துரைசாமி பக்கத்துல உக்காந்துக்கிட்டு, ஐயா உங்களோட சேர்த்து என்னையும் கடத்திட்டாங்க, யாரு கடத்துனாங்கன்னு தெரியல, கண்ணை மூடிட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்ற மாதிரியும் அங்க நடிச்சு இப்ப அந்த துரைசாமியை அடிச்சு அவர் உயிரோட போகணும்னா 5 கோடி ரூபாய் வேணும்னு சொல்லிட்டும் ஹீரோவே மிரட்டுறாரு. ஹீரோ தான் மிரட்டுறாருன்ற விஷயம் தெரியாம அந்த துரைசாமியும் 5 கோடி ரூபாய் நம்ம ஹீரோக்கும் கொடுக்க, அப்படி துரைசாமி கிட்டேயே காசை வாங்கிக்கிட்டு இப்ப அவருக்கும் தெரியாம அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு இப்ப அந்த நாசர் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்டயே நம்ம ஹீரோ கொடுக்குறாரு. இங்க துரைசாமியும் ஒரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என்னையே மிரட்டி ஒருத்தன் என்கிட்ட காசு புடுங்கிட்டான், அவன் யாருன்னு கண்டுபிடின்ற மாதிரியும் சொல்லி அனுப்புறாருங்க.
ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் இருக்காங்களா, நாசரோட பொண்ணுங்க, அவங்களும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து எங்க அப்பா கிட்ட இருக்க நிலத்தை நீங்க எதுக்கு ஆக்கிரமிச்சீங்கன்ற மாதிரி கேட்க, அவருமே இந்த ஊருக்காரங்களுக்காக தான், இவங்க எல்லாருக்கும் நான் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு தான் அதை ஆக்கிரமிச்சேன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி அந்த நல்ல மனசை பார்த்துட்டு நம்ம ஹீரோவையும் அவங்க ரொம்ப பெருமையா நினைச்சுக்க, ஆனா நம்ம ஹீரோ அங்க பொய் தாங்க சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம ஹீரோயினும் ஹீரோ ரொம்ப நல்லவன் போல இருக்குன்னு நம்பி அடுத்த நாள் ஊருக்காரங்க கிட்டயும் வந்து அந்த பெரிய ஐயா நாசர் கிட்ட இருந்து நிலத்தை புடுங்கினதே உங்களுக்காக தான்ற மாதிரியும் சொல்லி விட்டுறாங்க. அதுல இருந்து அந்த ஊருக்காரங்களே நம்ம ஹீரோவை ஒரு தெய்வம் மாதிரி தான் பாக்குறாங்க. ஏனையா நம்ம ஹீரோக்கு அந்த லவ் சக்சஸ் ஆனா போதுங்க, ஊருக்காரங்க எப்படி பார்த்தா என்ன, நம்ம என்ன வீடா கட்டி கொடுக்க போறோன்ற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம். ஒரு கட்டத்துல இந்த நல்ல மனசுக்காகவே நம்ம ஹீரோவை இந்த ஹீரோயின் இவர் யாருன்ற உண்மையை தெரியாமையே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த ஊருக்குள்ள திரும்பி எம்எல்ஏ எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம நாசரை காமிக்கிறாங்க. அவருடைய அப்பாக்கு ஒரு சிலை வச்சிருப்பாருங்க. அந்த சிலையோட தலையை யாரோ அங்க அகற்றி இருக்க அதை பார்த்து அவர் கொதிச்சு எழறாரு. அதுல திரும்பி இந்த நாசருக்கும் இந்த துரசாமிக்கும் பயங்கர சண்டை வருதுங்க. எனக்கு கீழே நாயா இருந்த நீனு எனக்கு துரோகம் பண்ணி எம்எல்ஏ ஆயிட்ட, ஆனா இந்த எலெக்ஷன்ல உன்னை ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் நாசர் துரசாமி கிட்ட சொல்ல, ஏன் என்னை எதிர்த்து நீ நிக்க போறியான்ற மாதிரி கேட்க, நான் நின்னா நீ தாங்க மாட்ட, உன்னோட நாய் இப்போ என்னோட சீடன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை கை காமிச்சு அவன் தான் நிக்க போறான்ற மாதிரியும் சொல்ல, அங்கதாங்க ஒரு வேற லெவல் பிளான காமிக்கிறாங்க. நம்ம நாசர் நம்ம ஹீரோவை வர சொன்னதுக்கான காரணமே இந்த துரசாமி கீழே நம்ம ஹீரோ ஒரு நல்ல வேலைக்காரனா இருக்கான், அவனை கையில போட்டுக்கலாம்னு சொல்லிதாங்க. அப்படி அந்த நிலத்தையும் பட்டாவையும் நம்ம ஹீரோ கிட்டயே கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருப்பாரு. எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும்னு ஹீரோ சொல்ல, அப்ப 5 கோடி ரூபாய் செலவாகுன்ற மாதிரி அவரும் சொல்ல, அதுக்கப்புறம் தான் இந்த துரசாமி கிட்ட நம்ம ஹீரோ மிரட்டி 5 கோடி ரூபாய் வாங்கி நம்ம நாசர் கிட்ட கொடுத்து இப்ப அந்த சீட்டையும் வாங்கியிருப்பாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த துரசாமி கிட்ட என்னதான் உங்களை எதிர்த்து நான் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்னாலும் நான் உங்களுக்கு கீழே இருக்கிற நாய் தான்ற மாதிரி சொன்னாலும் அந்த துரசாமிக்கு பயங்கர கோவம் வருதுங்க. இப்படி கூட இருந்தே துரோகம் பண்ணிட்டானேன்ற மாதிரியும் நினைக்க, அப்பதான் அந்த போலீஸ்காரரும் வந்து உங்களை மிரட்டி அன்னைக்கு அந்த 5 கோடி ரூபாய் ஆட்டைய போட்டதும் இந்த ஹீரோ தான்ற மாதிரியும் ஆதாரத்தோட நிரூபிக்க இப்ப துரசாமி பயங்கர எரிச்சல் அடைகிறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவும் ஆசீர்வாதம் வாங்கறதுக்காக துரசாமியோட வீட்டுக்கே வராருங்க. ஆனா துரசாமி ஹீரோவை அடி அடின்னு அடிச்சுட்டு, நான் கொடுத்த 5 கோடி ரூபாய் எங்கடா? சரி அந்த 5 கோடி ரூபாய் கூட விட்டுரு, உன்னை நம்பி என்னோட சிஷியனா சேர்த்து சம்பாதிக்கிற மொத்த காசையும் என் பொண்டாட்டிக்கு பதிலா உன்கிட்ட தானே கொடுத்தேன், அப்படி பல கோடி இருக்குமேடா, அதெல்லாம் எங்கடான்ற மாதிரி கேட்க, ஹீரோவோ எனக்கு அப்படி ஒரு காசே நீங்க கொடுக்கலையே, அப்படி நீங்க கொடுத்த காசெல்லாம் உங்க எலெக்ஷனுக்கு நான் செலவு பண்ணிட்டேன், எனக்கு எதுவும் தெரியாதேன்ற மாதிரி நடிக்கிறாரு. ஆனா உண்மையில நம்ம ஹீரோ அந்த ஊருக்காரங்க எல்லாருக்கும் காசு கொடுத்து அப்படி பணப்பட்டுவாடா செஞ்சு இப்ப அங்க நடக்கிற எலெக்ஷன்ல நம்ம ஹீரோவும் வெற்றி பெறாருங்க. அவ்வளவுதாங்க, இப்ப நம்ம ஹீரோ எம்எல்ஏவாவும் மாறுறாரு. இது வரைக்கும் எந்த துரைசாமிக்கு கீழே இருந்தாரோ இப்ப அவர் முன்னாடியே ஒரு சேர் போட்டு உக்காந்து அவரை மிரட்டி இப்ப அவர் பண்ண எல்லா பிசினஸையும் நம்ம ஹீரோவும் கையில எடுக்க அடுத்ததா இப்ப தன்னை எம்எல்ஏவா ஆக்கிவிட்ட நாசர் கிட்டையும் வந்து அவரோட பொண்ணையும் கேக்குறாரு. பட் நாசருக்கு உனக்கெல்லாம் என்னோட பொண்ணை கொடுக்கணுமான்ற ஒரு பயங்கரமான கோவம் வருதுங்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ தான் பிடிச்சிருக்குன்றதுனால அவங்க தன்னோட அப்பாவை உதறி தள்ளிட்டு நம்ம ஹீரோ கூடயும் வராங்க. நம்ம ஹீரோ எந்த விஷயத்துக்கு உண்மையா இருக்காரோ இல்லையோ, ஆனா தன்னோட மனைவிக்கு அவ்வளவு உண்மையா இருப்பாருங்க. ராணி மாதிரி அவங்க மனைவியை பார்த்துப்பாரு. ஒரு கட்டத்துல அவங்க மனைவி ஹீரோவை பிரஷர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் கொடுத்த வாக்கின்படி அவங்க ஊர் மக்களுக்கும் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ண அப்ப அந்த இடத்துக்கு நம்ம நாசர் வராரு. என்னோட நிலத்துல நீங்க வீடு கட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி அங்கேயே நம்ம ஹீரோவை அசிங்கப்படுத்தி அவரை செருப்பால் அடிக்க, ஒரு எம்எல்ஏவா செருப்பால் அடிக்கிறேன்னு சொல்லி தன்னை வளர்த்து விட்ட நாசரையே நம்ம ஹீரோ அடிக்கிறாருங்க. அதுல நாசர் மயக்கம் அடைஞ்சு அங்கேயே இறந்து போறாரு. இது நம்ம ஹீரோக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. நம்ம ஹீரோயினும் உறைஞ்சு போறாங்க. அப்பதான் தன்னோட கணவர் யாருன்ற ஒரு சுயரூபமும் நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வருது. இப்ப துரசாமியும் நாசருடைய சாவுக்கு வந்து உங்க அப்பாக்கும் எனக்கும் எவ்வளவு பகை இருந்தாலும் நான் அவரை கொல்லணும்னு நினைச்சதே இல்ல, இதுலயே உன் புருஷன் யாருன்னு நீ தெரிஞ்சிருப்ப, எதுக்கோ ஜாக்கிரதையா இருன்ற மாதிரி ஏத்தி விட்டுட்டும் போக இப்ப அவங்க மனைவியும் ரொம்ப பயந்து தன்னோட கணவரான ஹீரோ மேலேயே தன்னுடைய அப்பாவை கொன்னுட்டான் அப்படின்ற ஒரு கேஸையும் போடுறாங்க. அது ஆக்சிடென்டால தாங்க நடந்திருக்கும். இருந்தும் நம்ம ஹீரோ மனசடிச்சு போறாரு. என் பொண்டாட்டி என்ன ஜெயிலுக்கு போக சொல்லிட்டா போயிடுறேன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஸ்டேஷனுக்கு போய் உக்காந்துகிட்டு இருக்க, இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அந்த பழைய எம்எல்ஏ இருக்கார்ல அந்த துரசாமியும் அவங்களோட ஆட்களெல்லாம் அனுப்பி ஸ்டேஷன்ல வச்ச ஹீரோவோட கதையை முடிக்க சொல்ல, ஆனா அங்க வந்த எல்லாரையும் அடிச்சு போட்டு என்னையே கொல்ல பாக்குறியான்னு சொல்லி அந்த துரசாமியையும் நம்ம ஹீரோ போட்டு தள்ள வராரு. ஆனா அங்க நம்ம ஹீரோயின் வந்து எத்தனை பேரை கொன்னுகிட்டே இருப்ப, முதல்ல என் அப்பாவை கொன்ன, இப்ப இவரை கொல்ல பாக்குறியான்னு சொல்லி ஒரு துப்பாக்கியை எடுத்து நம்ம ஹீரோவையே சுட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ சீரியஸா ஹாஸ்பிட்டல்லையும் சேர்க்கப்படுறாரு. இப்ப ரத்தனமாலாக்கும் இந்த விஷயம் கேள்விப்பட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம ஹீரோவையும் பார்த்துட்டு அவங்க மனைவி கிட்ட ஹீரோ யாருன்ற ஒரு பயங்கரமான உண்மையை சொல்றாங்க. முன்னொரு காலத்துல நம்ம ஹீரோவுடைய அப்பா இதே கிராமத்துல ஒரு போராளியா இருந்திருப்பாருங்க. அப்படி இங்க இருக்கிற எம்எல்ஏ அரசாங்கம் இவங்களெல்லாம் எதிர்த்து பயங்கரமா போரிடுவாரு. ஆனா அந்த நாசர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு பயங்கரமான சதி பண்ணி நம்ம ஹீரோவோட அப்பாவை அப்பா கூட இருக்கிற அந்த கிராமத்து ஆண்களெல்லாம் கொண்டு போயிட்டு ஸ்டேஷன்லயும் வச்சிருவாரு. ஊர்ல இருக்கிற பெண்களும் ஹீரோவோட அப்பாவால தான் அந்த ஆண்கள்லாம் ஜெயில இருக்காங்கன்ற மாதிரி ஹீரோவோட அப்பாவை திட்ட ஆரம்பிப்பாங்க. இங்க நாசரும் அந்த ஊர் ஆண்களை ஜெயில வைக்கிற மாதிரி ஜெயில வச்சுட்டு இப்ப ஜாமீன்லயும் எடுத்துட்டு இந்த ஹீரோவோட அப்பா வளரத்துக்கு உங்களெல்லாம் ஏமாத்தி அவன் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறான், போன வாரம் விஷவாயு தாக்கி உங்க கிராமத்துல சில பேர் இறந்ததுக்கும் அவன் தான் காரணம்ன்ற மாதிரியும் சொல்ல இப்ப அந்த கிராமத்துக்காரங்கெல்லாம் பயங்கரமா கோவப்படுறாங்க. அப்படி நாசரோட பேச்சை கேட்டுக்கிட்டும் அம்மனுக்கு ஹீரோவோட அப்பாவை பலி கொடுக்கறதுக்கும் உத்தரவாதம் வாங்குறாங்க. அப்படி ஊருக்கு முன்னாடி கட்டி போட்டு அப்படி ஹீரோ கிட்டேயே ஒரு தீப்பந்தத்தை கொடுத்து நம்ம ஹீரோவை வச்சு அவங்க அப்பாவை அங்க கொல்ல வைக்கிறாங்க. அப்படி எந்த பாவம் பண்ணாம ஊருக்காக குரல் கொடுத்த நம்ம ஹீரோவோட அப்பாவை கொன்னதுக்காக தான் நம்ம ஹீரோக்கு அந்த ஊரு மேல ஒரு கோபம் இருக்குங்க. அந்த வழினாலதான் நம்ம ஹீரோ இப்படியெல்லாம் மாறினதா அங்க நம்ம ரத்தனமாலாவும் ஹீரோவோட மனைவி கிட்ட சொல்ல, அப்பதான் ஹீரோவோட மனைவியும் இந்த ஊருக்குள்ள நடக்கிற துரோகங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ கிட்டயோ வந்து சாரி கேட்டுட்டு அவங்க பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்தையோ ஹீரோ கிட்ட சொல்ல, அவரு பயங்கர சந்தோஷப்படுறாருங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாம ஒழுங்கா வாழ்றன்ற மாதிரியும் ஹீரோயின் கிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்க அப்பதான் இந்த துரசாமியோட பையன் பாம்பேல இருந்து வரான். எங்க அப்பாக்கே கூட இருந்த அந்த நாய் இப்படி எல்லாம் பண்ணிட்டானான்னு சொல்லி நம்ம ஹீரோ மேல பயங்கரமா கோவப்பட்டு நம்ம ஹீரோவோட மனைவியை ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு பயங்கரமா தப்பா நடந்துகிட்டு ஒரு ரோட்லயும் கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுறான். இதை பாக்குற நம்ம ஹீரோக்கோ பயங்கர கோவம் வருதுங்க. அப்பயே அவங்களை எதிர்த்து எதனா பண்ணுன்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைக்கிறாரு. ஆனா அவங்க மனைவி, நீ இந்த மாதிரி கோவப்பட்டு எதனா பண்ணுவேன்னு சொல்லி உன்னை தூண்டி விடுறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க, உன்னோட வேலை என்ன, மக்களுக்கு சேவை பண்றது, எம்எல்ஏவே ஆயிட்ட, அதை ஒழுங்கா பண்ணுன்னு சொல்லி ஹீரோவையும் தடுக்கிறாங்க. இப்படி ஹீரோ ஒரு நல்ல வழியில வந்து அவருக்கு குழந்தைலாம் பிறக்க அந்த குழந்தை பிறந்ததை ஊரே கொண்டாடுற வகையில ஊரு முழுக்க பணத்தை தூக்கி போட்டும் போறாரு. அப்பதாங்க அந்த ஊருக்குள்ள ஒரு எலெக்ஷன் வருது. இந்த வாட்டி இவன் திரும்பி எம்எல்ஏ ஆயிட்டானா இவனை கையில பிடிக்க முடியாது, இவனை எதிர்த்து இவங்க ஊருக்காரனான நம்ம ஹீரோ கிட்ட முன்னாடி வம்பு பண்ணிருப்பான் பாத்தீங்களா, அந்த பாண்டியனை நிப்பாட்டுவோன்னு சொல்லிட்டு இந்த துரசாமியும் அந்த பாண்டியனை நிப்பாட்ட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இன்கம் டாக்ஸ் ரைடை விட்டு நம்ம ஹீரோ கிட்ட இருக்க எல்லா காசையும் புடுங்க இப்ப பணப்பட்டுவாடா பண்றதுக்கும் ஹீரோ கிட்ட காசு இல்லைங்க. அங்க நடக்கிற எம்எல்ஏ எலெக்ஷன்ல வெறும் 50 ஓட்டு வித்தியாசத்துல அந்த எதிர்கட்சியில இருக்கிற துரசாமியோட ஆள் அந்த பாண்டியனும் ஜெயிக்க அதுல இருந்து இந்த துரசாமியோட ஆட்டமும் ஆரம்பிக்குது. அப்படி அந்த பாண்டியனை விட்டு நம்ம ஹீரோவுடைய கதையும் முடிக்க சொல்ல அப்படி ஹீரோவோட வீட்டுல கல்லெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. இதுல நம்ம ஹீரோவும் அவங்க மனைவியும் ரொம்ப பயப்படுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கிட்ட பவர் கூட இல்ல, பேசாம அவங்க கிட்ட போயிட்டு சமாதானம் பேசிட்டு வந்துருங்கன்ற மாதிரி ஹீரோவோட மனைவியும் சொல்ல ஹீரோவும் சமாதானம் பேசி அந்த துரசாமி கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச எல்லா காசையும் அவங்க கிட்டயே கொடுக்கறதா வாக்கு மூலமும் கொடுத்து அப்படி சமாதானம் பேசுறதுக்கு ஒரு ஆத்தங்கரையோரம் போறாருங்க. ஆனா அங்கதான் ஒரு விபரீத சம்பவம் நடக்குது. ஹீரோவோட ஊருக்கார அந்த பாண்டியன் தானே எம்எல்ஏ ஆயிருப்பாரு, நீ என்னோட வீட்டுக்குள்ளேயே கள்ள தூக்கி அடிக்கிறேன்னு சொல்லி சமாதானம் பேசுற மாதிரி பேசிட்டு அவனோட உடம்புலயும் ஒரு கத்திய சொருகி அந்த பாண்டியனை அங்கேயே குத்தி போடுறாரு. இப்படி சமாதானம் பேச வந்து தன்னோட ஊருக்காரனையே கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லாரும் ஹீரோ மேல காண்டாகிறாங்க. முக்கியமா ஹீரோவோட ஊருக்காரங்களே இப்ப நம்ம ஹீரோக்கு எதிராக திரும்புறாங்க. ஹீரோக்கு எவ்வளவு நாள் அடியாளா இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் நம்ம ஹீரோ பக்கம் தாங்க நிக்கணும். அவங்கெல்லாம் கூட எப்படி இருந்தாலும் அந்த பாண்டியன் நம்ம ஊருக்காரன் தான், இப்ப நம்ம ஊருக்குள்ளேயே ஒரு பகை வந்துருச்சு, சமாதானம் பேச வந்து எதுக்காக நீ இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மேலேயே திரும்பி இப்ப இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன ஆனாலும் ஹீரோ பண்ணது துரோகம் தான், அவனை உயிரோட விடக்கூடாதுன்னு சொல்லி இப்ப அந்த குகைக்குள்ள இருக்கிற அம்மன் கிட்ட நம்ம ஹீரோவை கொல்றதுக்கும் எழுதி வச்சுட்டு வராங்க. ஹீரோவும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த ரத்தனமாலா கிட்ட வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல, அப்படி ரத்தனமாலாவை ஹீரோ கிட்ட எவ்வளவு நாள் அடியாளா இருந்திருப்பாங்கல்ல, சோ அவங்களெல்லாம் வீட்டுல சாப்பிடறதுக்கும் கூப்பிடுறாங்க. அப்படி ரத்தனமாலாவோட நம்ம ஹீரோவும் சேர்ந்து அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட அவங்களுமே அங்க மனசு திருந்தி என்ன இருந்தாலும் சமாதானம் பேச வரப்போ அது மாதிரி பண்ணிருக்க கூடாது, எனிவே அந்த பாண்டியன் உங்ககிட்ட கொஞ்சம் வம்பு தான் பண்ணிருக்கான், அதனால நான் இதுக்கப்புறம் உங்க பக்கமே நிக்கிறேன், நீ வேற புதுசா குழந்தைலாம் பெற்றிருக்க, நீ நல்லா வாழணுன்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு ஆதரவா பேச, ஆனா ஹீரோ அங்க சோத்துல விஷம் கலந்து அவங்க கூட ஒரு நண்பர்களா நம்ம ஹீரோவோட அடியாளுக்களா இருந்த அவங்களையே கொல்றதுக்கு பாக்குறாருங்க. இவங்க இப்படி பேசினதுக்கு அப்புறம் அவங்க சோத்தையும் தட்டி விட இப்ப அவங்க ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஒரு கடத்துல நம்ம ஹீரோக்கும் ரெண்டாவதா இன்னொரு குழந்தையும் பிறக்குது. அப்படி ஹீரோவோட மனைவியும் அதே ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்திருக்க, அப்படி குழந்தை பிறந்து நம்ம ஹீரோ ஒரு மனைவியை கூட்டிட்டு போகும்போது தான் நம்ம ஹீரோ அவரோட அடியாட்களையே விஷம் கலந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார்ல, அதுக்காக அந்த அடியாட்களுடைய மகன்கள்லாம் நம்ம ஹீரோவை போட்டு தள்ளத்துக்கும் வராங்க. இப்ப அங்க ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அதுல நம்ம ஹீரோவோட மனைவியோட வகுத்துல கத்திய சொருக, நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் என்னோட உயிர் தான் பரிகாரம், இதுக்கப்புறமாச்சு நீ திருந்தி வாழு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவோட மனைவியா அங்க இறந்து போறாங்க. இப்ப ஹீரோக்கு பிறந்த பையனும் இறந்து போக, ஆனா ஹீரோக்கு ஒரு 2 குழந்தை பிறந்திருக்கோம்ல, அதுல மகள் மட்டும் பிழைக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒரு குப்பையான வாழ்க்கைய வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் போலீஸ்ல வந்து சரண்டர் ஆகுறாரு. ஒரு கடத்துல நம்ம ஹீரோ அவரோட அடியாட்களையே கொல்லணும்னு நினைச்சிருப்பார்ல, அப்படி அந்த அடியாட்களும் எப்படியோ ஹாஸ்பிட்டல்ல காப்பாத்தப்பட, அப்பதான் அந்த அடியாட்களுக்கு நம்ம ஹீரோ கூட சண்டைக்கு போனா அவங்களோட மகன்களை நம்ம ஹீரோ கொன்னுட்டாருன்ற ஒரு விஷயம் கேள்விப்படுவாங்க. இப்பதான் கதை ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ 25 வருஷமா அவர் பண்ண பாவத்துக்காக ஜெயில தாங்க இருப்பாரு. அப்படி ஹீரோவை பார்க்கறதுக்கு அவங்க பொண்ணு ஜெயிலுக்கு வரப்பதான் நம்ம ஹீரோவோட பொண்ணு கூட சேர்ந்துகிட்டே நம்ம ஹீரோவுடைய அடியாட்களா இருக்கிற அந்த 4 பேரும் ஜெயிலுக்கு வராங்க. அப்படி தங்களோட மகன்களை கொன்னதுக்காக நம்ம ஹீரோவை போட்டு தள்ள தான் வராங்க. ஆனா அங்கதான் நம்ம ஹீரோ ஒரு உண்மையை சொல்றாரு. ஆக்சுவலி அவங்களோட மகன்களை நம்ம ஹீரோ கொல்லவே இல்லைங்க. அன்னைக்கு தன்னோட பொண்டாட்டியோட அவரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்ப வரப்போ தன்னோட அப்பாவை விஷம் வச்சு போட்டு தள்ள பார்த்தேன்னு சொல்லி அவங்க மகன்கள் ஹீரோ கூட சண்டைக்கு வந்திருப்பாங்க. ஆனா அவங்கள அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோ கிளம்பியிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த துரைசாமியோட மகன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் வந்து இந்த ஊருக்காரங்களுடைய மகன்களை போட்டு தள்ளிருப்பான். அந்த பழிய ஹீரோ மேலையும் போட்டிருப்பான். ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ அங்க அந்த துரைசாமியோட பையனை போயிட்டு போட்டு தள்ளிட்டு இப்ப ஜெயிலுக்கும் வந்திருப்பாருங்க. சோ இதை இங்க ஹீரோ சொல்ல, இந்த பாவமோ எல்லாமே என்கிட்டயே போட்டோம், இதை யாருக்கிட்டையும் வளர விடக்கூடாதுன்ற மாதிரியும் தன்னோட பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. சோ இப்படி ஒரு கேங்கா இருந்து பல விஷயங்கள் தப்பு தப்பா பண்ணி கடைசியில தான் பண்ணதெல்லாம் பாவம்னு புரிஞ்சுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள திருந்தி வாழ்ற ஒரு ஆளுதான் நம்ம ஹீரோன்ற மாதிரி இந்த கதையை முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட புதுப்பேட்டை ரேஞ்சுக்கு கதை இருந்தாலும் கமர்ஷியலா எடுத்ததுனால நீங்க படமா பாக்குறப்போ உங்களுக்கு வேற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். வாய்ப்பு இருந்தா ஓடிடியில பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.